வணக்கம் மக்களே, நான் உங்கள் திலிப் பாட்ஷா. இன்றைக்கி என்ன பொருள் வாங்கியிருக்கோம் அப்படின்னா eight five eight point five inch L E C L C D writing tablet. இப்போ இதை வந்து நம்ம பிரித்து பார்க்கலாம். இது எதுக்கு அப்படின்னா, நம்ம வந்து குழந்தைங்களுக்கு வந்து ஸ்லைட் வாங்கி கொடுப்போம்ல, ஸ்லைட்டு பல்ப் வந்து வாங்கி கொடுப்போம். இப்போ அதே என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா டிஜிட்டல் வடிவில் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இப்போ அதை நம்ம வந்து பிரித்து பார்க்க போகிறோம். இது வந்து நல்லா பேக் பண்ணியிருக்காங்க, எதுவும் டேமேஜ் ஆகாத அளவுக்கு. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லாக் அன்லாக் பட்டன் கொடுத்துருக்காங்க. இது வந்து நம்ம எழுதும் போது லாக்கில் கொடுத்துட்டு எழுதணும் அப்படின்னா அப்படியே இருக்கும். திரும்ப நம்ம டெலீட் பண்ணும் போது அன்லாக் கொடுத்துட்டு டெலீட் பண்ணிக்கலாம். இது எழுதுறதுக்கு வந்து இங்கே சைட்லேயே வந்து ஒரு பென் ஒன்று கொடுத்துருக்காங்க. இதுதான் வந்து டெலீட் பட்டன். இப்போ நம்ம எழுதும் போது இப்போ இந்த லாக் பட்டன் வந்து லாக்கில் கொடுத்துட்டோம் அப்படின்னா நம்ம தெரியாமல் இதில் வந்து நம்ம டெலீட் அழுத்தினாலும் அது வந்து அழியாது. இப்போ நம்ம வந்து இதில் வந்து எழுதி பார்க்கலாம். கை வச்சோம் அப்படின்னா அந்த கை வைக்கிற இடம்லாம் இதுவாயிருது. நம்ம இதை வந்து லாக் பண்ணிவிட்டு எழுதி பார்ப்போம். ஆனால் என்ன ஒன்றுனா இதில் வந்து நம்ம கை வைக்காம தான் எழுதுகிற மாதிரி இருக்குது. நல்லாவே எழுதுது மக்களே, நல்லா நல்லா பளிச்சுன்னு தெரியுது. ஏன்னா நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா கதவு திறந்து ரொம்ப வெளிச்சத்தில் தான் உட்காந்துருக்கோம். அதில் நம்ம நல்லா வெளிச்சத்தில் பார்க்கும்போதே நல்லா தெரியுது. இப்போ நம்ம வந்து இதை வந்து லாக் பண்ணி வச்சுக்கோன்னா நம்ம தெரியாதனமாக இதை இந்த இந்த பட்டன் டெலீட் பட்டன் அழுத்தினாலும் இது வந்து டெலீட் ஆக மாட்டேங்குது பாருங்கள். இப்போ நம்ம அழிச்சிட்டு திரும்ப புதுசாக எழுதணும் அப்படின்னா இந்த பட்டனை வந்து அன்லாக் பண்ணிவிட்டு இப்போ டெலீட் பண்ணோம் அப்படின்னா போயிடுது. நம்ம எழுதுறது வந்து நல்லாவே எழுதிக்கலாம், நல்லா இருக்கு. குழந்தைங்களுக்கு நம்ம ஸ்லைட் வாங்கி கொடுத்ததால இந்த எழுதி கொடுத்தோன்னா அவங்களுக்கும் வந்து ஒரு ஆர்வமாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா குழந்தைங்க இப்போ செல்ஃபோன் அதிகமாக கொடுத்த குழந்தைங்களுக்கு இந்த இதை கொடுத்தோம் அப்படின்னா செல்ஃபோன் அடிக்ஷனில் இருந்தும் குழந்தைங்களை வந்து நம்ம வந்து கொஞ்சம் வந்து டைவர்ஷன் பண்ணி விடலாம். அவங்களோட கவனத்தை வந்து நம்ம வந்து திசை திருப்பி இதில் வந்து அவங்கள வந்து இதை வச்சு வரைய சொல்லலாம், எழுத சொல்லலாம், நம்ம எதுக்காக இருந்தாலும் பயன்படுத்திக்கலாம். இந்த பொருள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா இதோட இணைப்பு வந்து நம்மளோட டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இப்போ இந்த ப்ராடக்டை வந்து நம்ம வந்து பரிசு கொடுக்க போகிறோம். இது பரிசு கொடுக்கறதுக்கு என்ன கமெண்ட் பண்ணலான்றதை நம்மளோட ஒளிப்பதிவாளர் சொல்லுவார். சொல்லு, என்ன கமெண்ட் பண்ண சொல்லலாம்?
அட எதையாவது சொல்லுடா. ஆ, நம்ம ஒளிப்பதிவாளர் ரொம்ப யோசிச்சுட்டே இருக்காரு.
Well done.
ஆ, வெல்டன்னா சரி, நம்ம ஒளிப்பதிவாளர் ஆசைப்படி இந்த பொருள் வேணுன்றவங்க வெல்டன் அப்படின்னு வந்து கருத்தை வந்து நீங்கள் வந்து கருத்துரை பெட்டியில் வந்து சொல்லுங்கள்.
Well done.
அதுலேருந்து ஒரு பத்து பேரை வந்து நம்ம தேர்ந்தெடுத்து அதில் ஒருத்தரை வந்து தேர்வு பண்ணி இந்த இது வந்து கொடுக்குறோம். இது வந்து வேற உங்க உங்க உங்களுக்கு வந்து இது வேணும் அப்படின்னா இதோட இணைப்பு வந்து நம்மளோட கருத்துரை சாரி நம்மளோட விளக்குறை பெட்டியில் வந்து இருக்குது. நீங்கள் வந்து அதுலேருந்து பார்த்து இந்த இந்த பொருளை வந்து வாங்கிக்கிங்க. இந்த பொருள் வந்து நல்லா தான் இருக்குது. நன்றி, வணக்கம்.